வணக்கம், Santhi entertainment channel. இன்றைக்கி அரிசி முழு பயறு முழு பயரும் அரிசியும் போட்டு சொஜின்னு சொல்லுவேன்ல, சொஜிங்கிற அரிசி உப்புமா, பயறு உப்புமா. பிள்ளைங்களுக்கு விட்டமின் சத்து இருக்கணுங்கிறதுக்காக இதில் வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா, அப்படியே கொஞ்சம் லைட்டாக இதை வறுத்துக்கணும்.
கண்ணு வலிக்குதா? சரி,
அரிசியை ஒரு கொஞ்சம் நேரமாகவே வறுத்துக்கணுங்க, பத்து நிமிஷம். அடுத்தது பயறு நல்லாவே வறுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டு குக்கரில் நிறைய வெங்காயம், பல்லாரி தான் இதுக்கு செட் ஆகும்.
போதுமா? கண்ணு கீழே
பல்லாரி வெங்காயம் நிறையா, ரெண்டு காஞ்ச மிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு சொஜ்ஜி பண்ணி காட்டுறேன். இது ஒரு வகையான உப்புமா தாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு தானியம் செய்யலாம்னா பாசி பயிரில் மட்டும்தான் செய்யலாம். இது மற்ற கொண்டக்கடலை பட்டாணி எல்லாம் சேர்ந்து செய்யணும்னா நீங்கள் பிரியாணியில் தான் போட முடியும். சொஜின்னு சொல்கிறது இதுதாங்க நல்லாயிருக்கும். அரிசியை ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பயிர் நல்லா வெடிக்கிற வரைக்கும் செவக்க வறுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சாச்சு. இதை எடுத்து கொட்டிக்கலாம்.
கண்ணு வைக்கல, கண்ணு வைக்கல.
ஆ? உனக்கு அந்த கண்ணே செவந்திருக்கு.
கண்ணை வலிக்குது.
சரி போ போ.
எண்ணெய் வைப்போம், எண்ணெய் வைப்போம். இது பனி நாள் அப்படி தான் இருக்கும், சொட்டு கட்டி வரும். தண்ணி கூலிங் கொடுத்தாலும் ஆகாது, கூலிங்கும் கொடுக்க முடியாது, கூலிங் சேர்க்காமையும் இருக்க முடியாது.
இதை வருங்க, நான் காப்பி கலந்துடுறேன்.
அடுத்தது பயிறு போட்டாச்சு. முழு பயிர் வந்து அதுவும் பாசி பயிறு தோலோடு சேர்த்தா விட்டமின் சத்து நிறையா இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த முழு பயிரில் செஞ்சு காட்டலான்னு தான் இன்றைக்கி முழு பயிர் செய்கிறேன். இது நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுத்தரலாம். பயிர் வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. வறுத்தாச்சு, முணுக்கு முணுக்குன்னு வெடிக்குது. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால, முழு பயிராக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இது நல்லா இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெந்ததுன்னா குக்கரில் வெங்காயம், காஞ்ச மிளகா, பெருங்காயம் எல்லாம் தாளித்து விட்டு கொதி வந்ததும் அரிசி எல்லாம் போட்டு உப்பை போட்டு வேக வச்சுட்டு இதுக்கு மெயின் கருவேப்பிலை வேணுங்க. கருவேப்பிலை, பெருங்காயம் இது ரெண்டும் இருக்கணும். தேங்காய் உங்கள் இஷ்டம்தான். தேங்காய் திருவி போட்டால் டேஸ்ட்டு நல்லா சுண்டல் மாதிரி நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து தேங்காய் ஜீ பனி நேரம் ஜீரணம் ஆகாதுங்கிறதுனால தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் திருவி போட்டு செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கால் லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக போட்டால் போதும். அவ்வளோதான், ஆஃப் பண்ண போகிறேன். திரும்ப குக்கரில் வச்சு தாளித்து விட்டு எடுத்து அரிசியும் பருப்பையும் ஒன்றா போட்டு சொஜி பண்ணிடலாங்க. அடுப்பை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம் பாருங்க.
மூணு தானே? வரேன்.
ஒன்றரைக்கும் கடுகு மிளகா போட்டுடுறேன்.
ஒன்று அரைக்கு ஒன்றரை.
ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அதே போல் தண்ணி வந்து ஒன்றுக்கு மூணுங்க. ஏன்னா இதை வறுத்துட்டோமா தண்ணி இழுக்கும். ஒன்றரை டம்ளர், அதாவது எவ்வளோ மெஷர்மெண்ட் போடுறீங்களோ ஒன்றுக்கு மூணு. இது வறுபட்டதும் உடனே பெருங்காயத்தையும் போட்டுடலாம். பெருங்காயம் எல்லா இடமும் படணும், கரையணுங்கிறதுக்காக குட்டி குட்டியாக கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் பொரிஞ்சு நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இது வர வறுபட்டதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாங்க, ஜீரணம் ஆகும். பயிறு திட உணவு, அதனால் இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் மட்டும் ஆப்ஷன் தான், சட்னியாகவும் அரைச்சிக்கலாம், நீங்கள் திருவியும் போட்டுக்கலாம். நாங்கள் தேங்காய் சட்னி தான் அரைச்சிக்க போகிறோம். நாங்கள் சும்மா தான் சாப்பிடுவோம், தேங்காய் சட்னி கூட எங்களுக்கு பிடிக்காது. வீட்டில் ஜென்ஸு சாப்பிட மாட்டாங்க, அதனால் சட்னி அரைச்சே ஆகணும். அந்த பயருக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி தண்ணி இழுக்கும். அதே போல் அரிசிக்கு மூணு, மொத்தம் அஞ்சு டம்ளர். சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் வைக்கிறீங்களோ அதை விட ஒரு விசில் கூட வச்சாலும் பிரச்சனை இல்லை. வெங்காயத்தை போட்டுடலாங்க. இஞ்சி பாருங்க, இஞ்சி நிறையா போட்டிருக்கேன். நல்லா கட்டையில் செத்திட்டு இஞ்சியும் போட்டுக்கோங்க. ஜீரணம் ஆகும் இஞ்சி போட்டால்.
இப்போ வந்து தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன். அஞ்சு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். வச்சுருக்கேன் பாருங்கள், அஞ்சு டம்ளர் தண்ணி. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுடலாம்.
அது சால்ட்டு.
உப்பு போட்டு கொதி வந்ததும் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பயறு அரிசி ரெண்டையும் ஒன்றாவே போட்டுடலாம். அதுக்கு தகுந்த உப்புங்க. நம்ம கொதிக்கும்போது தண்ணியை ஊற்றி வாயில் பார்த்துக்கலாம், இல்லை அரிசியை போட்டு கூட செக் பண்ணிக்கலாம். கொதி வரட்டும். கொதி வந்துருச்சுங்க. இந்த பயரை கொட்டிடலாம். அடுத்தது அரிசியை போட்டுடலாம். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா போடுங்க. கரெக்டாக இருக்குது உப்பு. அரிசியும் போட்டுருவோம். மூணு விசில். ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாங்க. இதில் வந்து எண்ணெய் வாசனையும் இஞ்சி எல்லாம் பெருங்காயம் எல்லா வாசனையும் சுண்டல் மாதிரி நல்லாயிருக்கும். மூடி இது விசில் இது போடு, வெயிட்டு போடு. அவ்வளோதாங்க. கொதி வந்துருச்சு. வெயிட் போட்டுடலாம். இது வந்து மூணு விசில் வரட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திறந்து பார்க்கலாங்க. விசில் வந்துருச்சு, வந்திருக்கும். சூப்பராக வந்துருச்சு. அரிசி முழு பயறு சொஜ்ஜி சூப்பராக வந்துருச்சு. மேலும் கீழுமா ஒரு பரட்டை பரட்டிட்டு மொண்டு சாப்பிட வேண்டியதாங்க. அருமையான சுஜி என்ற அரிசியும் பயறும் உப்புமா ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.